காஞ்சிபுரத்தில் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் நான்கு மாத செயல் திட்டத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் காஞ்சிபுரம் மாவட்டம் நடத்தும் மாபெரும் இளைஞர் எழுச்சி கருத்தரங்கம் இன்ஷா அல்லாஹ் செப்டம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு. இடம் அஞ்சும் மஹால், அரக்கோணம் ரோடு, காஞ்சிபுரம். இந்நிகழ்ச்சியில் கல்வி வழிகாட்டி என்ற தலைப்பில் T N T J மாநில மாணவரணி ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் முகமது ஆசாத் எம்காம் எம் எஸ் டபிள்யூ அவர்களும், அரசு துறை வேலை வாய்ப்பும் அதன் அவசியமும் என்ற தலைப்பில் மாணவரணி பேச்சாளர் சகோதரர் முகமது சுலைமான் எம்காம் அவர்களும், மென்திறன் பயிற்சி மாநில மாணவரணி ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் முகமது ஃபயாஸ் பிஇ அவர்களும், தொழில்நுட்ப அறிவும் அதன் அவசியமும் என்ற தலைப்பில் மாணவரணி பேச்சாளர் சகோதரர் காரைக்கால் தீன் எம்எஸ்சி அவர்களும், முன் மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற தலைப்பில் T N T J பேச்சாளர் சகோதரர் M A Abdul Rahman M I S C அவர்களும் சிறப்புரையாற்றுகிறார்கள். பல்வேறு துறைகளை சார்ந்த கல்வியாளர்கள் மற்றும் மார்க்க அறிஞர்கள் பங்கு பெறும் இந்த மாபெரும் இளைஞர் எழுச்சி கருத்தரங்கிற்கு இஸ்லாமிய இளைஞர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத், காஞ்சிபுரம் மாவட்டம்.